வணக்கம் மக்களே, IPL 2025ஆம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏற்கனவே பிளே ஆஃப் வாய்ப்பை தவறவிட்ட நிலையில தற்போது வெறும் 2 போட்டிகள் தான் எஞ்சி இருக்குது. 12 போட்டிகள் விளையாடி இருக்கக்கூடிய CSK அணி 9 போட்டிகள்ல தோல்வியை தழுவி வெறும் 3 போட்டியில மட்டும்தான் வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த சூழ்நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு போட்டியை சென்னையில விளையாட வேண்டி இருந்துச்சு. ஆனா அந்த போட்டி டெல்லிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதனால dhoni யை கடைசி முறையா பார்க்க முடியுமா அப்படின்ற ஏக்கம் சென்னை ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த தருணத்துல பாகிஸ்தானுடனான போர் பதற்றம் காரணமா IPL போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டுச்சு. இதுல பல வெளிநாட்டு வீரர்கள் தங்களோட சொந்த நாட்டுக்கு திரும்ப போயிட்டாங்க. தற்போது போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ள நிலையில IPL போட்டிகள் மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில CSK அணியில எந்த வீரர்கள் இருக்காங்க, யாரு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்றத இப்ப நாம பார்க்கலாம். நியூசிலாந்து வீரர்கள் ரச்சின் ரவீந்திரா மற்றும் கான்வே இவங்க 2 பேரும் ஏற்கனவே இந்தியாவை விட்டு நாடு திரும்பிட்டாங்க. இன்னும் 2 போட்டிகள் மீதம் இருப்பதால இந்த 2 வீரர்களும் திரும்பவும் சென்னைக்கு திரும்புறது அப்படின்றது கேள்விக்குறிதான். CSK அணியோட நட்சத்திர வீரரான ஆப்கானிஸ்தான் வீரர் நூர் அகமத் மற்றும் ஸ்ரீலங்கா வீரர் பதிரனா இவங்க 2 பேரும் சென்னையில தங்கியிருக்காங்க. அதுலயும் நூர் அகமத் அடுத்த மாதம் அமெரிக்கால மேஜர் லீக் cricket தொடர்ல டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாட போறாரு. இந்த தொடர்ல பங்கேற்க சில விசா நடைமுறைகள் பின்பற்ற வேண்டியிருக்கு. இதுக்காக அவரு சென்னையில தங்கிட்டாரு. இந்த நிலையில எந்தெந்த வீரர்கள் தேவைப்படுவாங்களோ அவங்கள மட்டும் அழைக்க பயிற்சியாளர் பிளமிங் முடிவு எடுத்திருக்கிறதா தெரியுது. இதனால CSK அணியில பல வெளிநாட்டு வீரர்கள் பங்கு பெறுறது கேள்விக்குறி. முக்கியமா தென்னாப்பிரிக்க வீரர் பிரீவிஸ் ஏற்கனவே ரசிகர்களிடம் பிரியா விடைபெற்று நாடு திரும்பிட்டாரு. அவர் மீண்டும் திரும்புவாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருந்துச்சு. CSK அணி வர மே 17ஆம் தேதி டெல்லியில ஒன்று கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வர 20ஆம் தேதி ராஜஸ்தானுக்கு எதிராக ஒரு போட்டியும் மே 25ஆம் தேதி குஜராத்துக்கு எதிரான போட்டியிலையும் CSK விளையாட போறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா 2025 IPL ஏலத்துல வாங்கப்படாத வெளிநாட்டு வீரர்கள் எல்லாம் தங்களோட பக்கம் வளைச்சு போட்டு பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரை நடத்தி வந்தாங்க பாகிஸ்தான் cricket வாரியம். இதுக்கிடையில தான் இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்டுச்சு. அப்போ இந்திய ராணுவம் பாகிஸ்தான்ல உள்ள ராவல்பிண்டி cricket மைதானத்தை ஒட்டிய பகுதிகளில் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதா தகவல் வெளிவந்துச்சு. அதை பார்த்து பயந்து போன பாகிஸ்தான் cricket வாரியம் பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரை தற்காலிகமா நிறுத்தி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு தொடரை கொண்டு போறதா முடிவு பண்ணாங்க. ஆனா BCCIயோட முன்னாள் செயலாளரும் தற்போதைய சர்வதேச cricket கவுன்சில் தலைவருமான ஜெய்ஷாவோட நட்பை பெரிதும் மதிக்கக்கூடிய ஐக்கிய அரபு அமீரகம் பாகிஸ்தான் சூப்பர் லீக்கை தங்கள் நாட்டுல நடத்த அனுமதிக்கல. இதையடுத்து பாகிஸ்தான் சூப்பர் லீக் காலவரை இல்லாம நிறுத்தப்பட்டுச்சு. இப்படி தொடர்ச்சியா பின்னடைவுகளை சந்திச்சு வந்த பாகிஸ்தான் cricket வாரியம் இப்போ திரும்பவும் IPL போட்டி போடுறதுன்னு முடிவு எடுத்திருக்காங்க. அதனால IPL தொடர் தற்காலிகமா நிறுத்தப்பட்டு திரும்பவும் மே 17 முதல் தொடங்குறதா அறிவிக்கப்பட்ட நிலையில அதே நாள்ல நாங்களும் பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரை நடத்துவோம் அப்படின்னு வீம்புக்குனே பாகிஸ்தான் cricket வாரியம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.